இன்னைக்கு கோதுமை ரவை கேசரி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இரநூறு கிராம் அளவுக்கு கோதுமை ரவை, நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு சர்க்கரை, நாலு பாதாமை கட் பண்ணி வச்சுருக்கேன், இருபது திராட்சை, ஆறு முந்திரியை கட் பண்ணி வச்சுருக்கேன், கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், மூணு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாதாமும் முந்திரியும் இந்த அளவுக்கு வறுபட்டவுடனே திராட்சை சேர்த்துக்கலாம். இதை ஒரு பாத்திரத்துக்கு எடுத்துக்கிறேன். திரும்பவும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். கோதுமை ரவையை சேர்த்து வறுத்துக்கலாம். கப்பால் நம்ம ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். சூடான தண்ணியாக சேர்த்துக்குங்க. ரவை வேகிறதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகும். இதை சிம்மிலேயே நல்லா வேக வச்சுக்கலாம். பிஞ்சளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். சிம்மிலேயே நல்லா பதினஞ்சு நிமிஷமாக வேக வச்சுட்டேன். இப்போ நல்லா வெந்த பிறகு இதில் சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ வறுத்து வச்ச முந்திரி திராட்சை சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன்.